ஞானகுரு அவர்கள் அடிக்கடி நம்மிடம் சொல்வது, நான் படிப்பறிவில்லாதவன், உங்களை போன்று அந்த அளவுக்கு படித்தவனும் அல்ல, படிக்கக்கூடிய தகுதி பெற்றவனும் அல்ல. நீங்கள் எத்தனையோ காவியங்களையும் புராணங்களையும் படித்திருப்பீர்கள். ஆனால் குருநாதர் எமக்கு இதையெல்லாம் காட்டில் இருக்கின்றது, நீ எண்ணி எடுத்து முகர்ந்து நீ தெரிந்து கொள் என்று சொல்லிவிட்டார். அது அந்த அடிப்படையில தான் ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் காட்டில் எந்த ரிஷி எந்த ஞானியால் அது வெளிக்கொண்டு வரப்பட்டதோ அந்த உணர்வுகளை கவர்ந்துதான் உங்களுக்கு யாம் சொல்லுகின்றோம் என்று பல இடங்களிலே சுட்டிக்காட்டியுள்ளார். அதுபோன்றுதான் ராமாயண காவியத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வான, அதாவது ராமன் ராவணனிடமிருந்து சீதாவை மீட்டிய பின் அரண்மனைக்கு வந்த பின் சீதா கர்ப்பமுற்ற நிகழ்ச்சியை சுட்டிக்காட்டி அதில் கர்ப்பமுற்ற சீதாவை காட்டிற்கு கொண்டு போய் விடும்படி சொல்வதையும் சொல்லி அதில் இருக்கக்கூடிய முக்கியமான மறைக்கப்பட்ட உண்மை அல்லது அதில் மறைந்திருக்கக்கூடிய அந்த உண்மையை பற்றி குருநாதர் இங்கே விளக்க உரை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் குரு இதை சொல்வதோடு மட்டுமல்ல, நாம் எல்லாம் படித்திருந்தாலும் கூட நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள முடியாத அந்த அதற்குள் மறைந்துள்ள உண்மைகளை எம்முடைய உபதேசங்களை கேட்டு பதிவாக்கிய பின் எம்முடைய உபதேச கருத்துக்களின் அந்த உணர்வின் துணை கொண்டு நீங்கள் மீண்டும் அந்த ராமாயண காவியத்தை படித்தீர்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அப்படித்தான் வான்மீகி அதில் கொடுத்துள்ளார் என்று இதையும் சொல்லியிருக்கின்றார். ஏனால் சாமி அவர்கள் படிக்கவில்லை என்றாலும் கூட காட்டில் இருக்கக்கூடிய எந்த ரிஷியால் எந்த ஞானியால் அது வெளிப்படுத்தப்பட்டதோ அந்த மூலக்கூறுகளை நுகர்ந்து அதில் இருக்கக்கூடிய உட்பொருளை உணர்ந்து அதை வெளிப்படுத்தும் பொழுது அதே அடிப்படையில் நாம் நம்முடைய நினைவுகளை செலுத்தி படிக்கப்படும் பொழுது அந்த உள் அர்த்தங்கள் நமக்கு புரிவிடும். மேலோட்டமாக பார்த்தால் நமக்கு அது புரியாது. கடவுள் என்றும் ராமன் கடவுள்தான் என்றாலும் கூட கடவுள் என்ற நிலையில் விட்டுக் கொடுக்காதபடி சீதாவை அங்கே கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலையில் விட்டதை நாம் அந்த அளவுக்கு அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் குருநாதர் இது போன்ற கேள்வியை பல இடங்களிலே எழுப்பியிருக்கின்றார். ராமன் கடவுள் என்று சொன்னால் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய சீதாவை காட்டில் விட்டால் அது எந்த அளவுக்கு அது சரியாக இருக்கும்? துஷ்ட மிருகங்கள் வாழக்கூடிய இடத்திலே ஒரு கர்ப்பிணி பெண் தனியாக இருந்து என்ன செய்ய முடியும்? தன்னை காக்க முடியுமா? தன் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை காக்க முடியுமா என்றெல்லாம் வினாவை எழுப்பி, என்னால் இது தர்க்கத்திற்கு அல்ல, அதிலே உள்கருத்து இருக்கின்றது. ஏன்னா ராமன் சீதா இதையெல்லாம் நாம் காவியங்களாகத்தான் படித்திருக்கின்றோம். ஆனால் இது எல்லாமே நமக்குள் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நமக்குள் எப்படியெல்லாம் நம்மை இயக்குகின்றது, நம்மை எப்படியெல்லாம் திசை திருப்புகின்றது, எத்தனை உணர்வுகள் நம்மை அதன் அதன் வழிகளில் நம்மை அது அலைக்கழிக்கின்றது, எத்தனை நிலைகள் நம்மை தவறு நிலைகளை கொண்டு செல்கிறது என்பதைத்தான் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட ராமேஸ்வரம் என்று ராமாயண காவியத்தை வான்மீகி அங்கு கொடுத்தார் என்று இதையும் தெளிவாக்கியுள்ளார். அது அந்த அடிப்படையில் தனக்குள் நிகழக்கூடியது என்று அந்த அடிப்படையில பார்த்தோம் என்றால் அங்கே காட்டப்பட்ட ஒவ்வொரு கதாபாத்திரத்துடைய உள்பொருளையும் அதனுடைய செயலாக்கங்களையும் அது ஏன் எவ்வாறு சித்தரித்து வான்மீகி காட்டியுள்ளார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆக ராமன் நல்லவன் என்றும் சீதா நல்லவன் என்றும் ராவணன் மோசமானவன் என்றும் இப்படி சாதாரண நிலைகள் கொண்டு நாம் அதை கதையாக படித்தால் நமக்கு உட்பொருள் தெரிய வராது. ஆனால் ஞானி வெளிப்படுத்திய உணர்வுடன் நாம் நுகரப்படும் பொழுது இந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அது ஒவ்வொரு உணர்வின் இயக்கங்களாக நமக்குள் சுட்டிக்காட்டப்பட்டு நமக்குள் தான் இவை அனைத்தும் இயங்கிக் கொண்டுள்ளது. ஆக மனிதன் தெளிந்து வாழ, தெரிந்து வாழ சீரான நிலையை கொண்டது. மனிதனுக்கு அடுத்த அந்த உன்னதமான நிலையை பெறுவதற்குத்தான் ராமாயண காவியத்தை வான்மீகி கொடுத்துள்ளார். இதில் இருக்கக்கூடிய உட்பொருளை இப்பொழுது பார்த்தோம் என்றால், அரண்மனைக்கு சீதாவை ராமன் ராவணனிடமிருந்து மீட்டு அழைத்து வருகின்றான். வரும்பொழுதே அங்கு அக்னி பிரவேசம் செய்து சீதாவுடைய பரிசுத்தத்தை நிரூபித்த பின்புதான் இங்கு அழைத்து வருகின்றார்கள். வந்தாலும் கூட வந்த சிறிது நாட்களிலே சீதா கர்ப்பமாகின்றது. இதை கேள்விப்பட்டப்பன் மக்கள் என்ன செய்கின்றார்கள், சந்தேகிக்கின்றார்கள். வந்தவுடனே கர்ப்பம் என்று சொன்னால் இது நிச்சயமாக ராவணிடமிருந்து வந்த கருதான் என்றெல்லாம் இங்கே பேசத் தொடங்குகிறார்கள். ராமன் தான் மக்களை ஆட்சி புரிகின்றான், ஆனால் தன்னுடைய மக்கள் தான், ஆனால் இப்படி பேசுகின்றார்களே என்று இதை செவிமடுத்து கேட்கப்படும் பொழுது அவனுக்குள் வேதனை வருகின்றது. ஆக வான்மீகி காட்டிய உள்பொருள் படி பார்த்தோம் என்றால் சீதா என்றால் சுவை, இந்த உணர்வின் இயக்கங்கள். ஆக அந்த உணர்வுகள் ஆட்சி புரிந்தாலும் கூட மக்கள் என்ற நிலையில் மற்ற உணர்வுகளை இங்கே அதற்கு இடம் கொடுக்கப்படும் பொழுது, அந்த வலு வரப்படும் பொழுது உண்மையை சீதா என்ற உள்பொருளை நாம் அறிய முடியாதபடி அங்கே சீதாவையே சந்தேகப்பட்டு காட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலை வருகின்றது. அவர் அனாதையாக விட்டுவிடும்படி சொல்லுகின்றான். இருந்தாலும் அங்கே ஒரு பெண் இந்த சீதாவுடைய நிலையை கண்டு கர்ப்பமாக இருக்கின்றதே, தனியாக இருக்கிறதே என்று இதை தெரிந்து கொண்டு அருகில் இருக்கும் வான்மீகியிடம் கொண்டு போய் விடுகின்றது. வான்மீகி தான் இந்த காவியத்தை படைத்தவன். ஏனென்றால் அவன்தான் இந்த உள்பொருளை தனக்குள் விளைந்த பேர் உண்மைகளை தான் உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றி விண் செல்லக்கூடிய நிலையில் தன் இன மக்கள் பெற வேண்டும் என்று ஒரு மனிதனுடைய உணர்வுகளும் அந்த இயற்கை நிலைகள் அது உணர்ச்சிகளாக எப்படி வருகின்றது, இயக்குகின்றது என்பதை நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக எப்படி தோன்றுகிறான் என்று மூலக்கூறுகளை எல்லாம் அவன்தான் கூறுகின்றான். திரேதா என்றால் இந்த சரீரம், ஆக சீதா ராமா என்றால் சுவைக்கொப்பதான் எண்ணங்கள். ஆக மக்களுடைய உணர்வுகளுக்கு அங்கே இடம் கொடுக்கப்படும் போது அத்தகைய எண்ணங்கள் தான் தோன்றப்படும் போது அவர்கள் பட்ட சந்தேகப்படியே இங்கு ராமன் சீதாவை காட்டுக்கு அனுப்பிவிடுகின்றார். ஆக இதையெல்லாம் உணர்வின் இயக்கங்கள் தான் என்பதைத்தான் வால்மீகி தெரிந்து இதை நமக்கு தெரியப்படுத்துகின்றார். ஏனென்றால் எதனுடைய உணர்வு எந்த சுவையை கவர்ந்து கொள்கின்றதோ, சூரியன் அது காந்தப்புல நிறைவால் கவரப்பட்ட இந்த சீதா என்ற இந்த சுவை உடலுக்குள் சென்ற பின் அந்த உணர்ச்சியின் இயக்கமாக இந்த சுவை எதுவோ அந்த உணர்ச்சி எண்ணங்களாகத்தான் அந்த சூரியனால் கவரப்பட்ட அந்த உணர்வுகள் இந்த உடலை இயக்குகிறது என்பதைத்தான் வால்மீகி இந்த இடத்துல தெளிவாக கூட்டி காட்டுகின்றார்கள். ஏனென்றால் இந்த அடிப்படையிலே இந்த உண்மை உட்பொருளை அறிய வேண்டும், மூலங்களை தெளிவாக தெரிய வேண்டும் என்று எண்ணினால் நிச்சயமாக இது தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்று அவரவர்கள் அவரவர் இஷ்டத்திற்கு இந்த காவியத்தை திசை திருப்பியதால் இதில் உள்பொருளை நாம் அறிய முடியாது, வாதங்களுக்குத்தான் கொண்டு சென்று விட்டோம். ஆக ராமன் கடவுள் என்று ஒரு சாராரும் அது கடவுளாக இருந்து இப்படி செய்யலாமா என்று ராமனை தவறானவன் என்றும் சுட்டிக்காட்டக்கூடிய நிலைகளுக்கு இப்படி படித்த வர்க்கங்கள் எத்தனை நிலைகள் இதையும் செயல்படுத்தினார். ஆனால் வால்மீகி கூறிய நிலைகளை நாம் பார்த்தோம் என்றால் சீதா அங்கே கர்ப்பமாக இருப்பதை அறிந்து கொள்கின்றார். ஆக ஒரு கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண் தனக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்வுகளை, இந்த சம்பவத்தை அது எண்ணினால் வெறுக்கும் நிலையே வரும், விரக்தி நிலைகளே வரும். அந்த வெறுக்கக்கூடிய உணர்வு, விரக்தி அடைந்த உணர்வும் தாய் நுகர்ந்தால் ராமனை பழிதீர்க்கும் உணர்வாகத்தான் வரும் என்பதை வால்மீகி அறிந்து கொள்கின்றார். குருநாதர் இதை ஏன் சொல்கிறார் என்றால், அன்றைய அரசர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே தன் மனைவி கர்ப்பமாக இருக்கும்பொழுது என்ன செய்வார்கள் என்றால், அன்று அரசர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் கையிலே ஒரு கத்தியை வைத்து மேலும் தன் உடம்பிலே எத்தனையோ இரும்பு கவசங்களை போட்டுக்கொண்டுதான் போருக்கு செல்வார்கள். அந்த ஒரு கத்தியை நாம் ஒருவரால் சுமக்க முடியாது, 2 பேர் 3 பேர் சேர்ந்து சுமக்க வேண்டியிருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கத்தியை கையில வைத்து இந்த கவசங்களை போட்டுக்கொண்டு எதிரியை வீழ்த்தக்கூடிய நிலைகளாக அவர்கள் வலுகொண்ட நிலைகள் செயல்படுகிறார் என்றால் அதனுடைய சக்தி அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்றால், அந்த அரசர்கள் தன்னுடைய மனைவி கர்ப்பம் என்று தெரிந்தாலே அந்த கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுவிற்கு வலுவான உணர்வுகளை ஊட்டுவதற்காக குருகுலமாக அமைப்பார்கள். அங்கே இந்த அரசியை செல்லும்படி செய்து அந்த குருவானவர் நாட்டு மக்களுடைய செயல்களையும் நாட்டு வலிமையின் நிலைகளையும் இந்த அரசனை பற்றியும் அதில் உள்ள உயர்ந்த நிலைகளை பற்றியும் எடுத்து காட்டுவார்கள். அதே சமயத்தில் எதிரி நாட்டவர்களையும் சுட்டி காட்டி அந்த எதிரிகளை எல்லாம் அழிக்க வேண்டும் என்றெல்லாம் சிறு குழந்தை கருவிலே உருவாகப்படும் பொழுதே இந்த உணர்வின் வலுவை ஊட்டுவார்கள். அது மட்டுமல்ல, அந்த கர்ப்பிணிக்கு சில விஷமான உணர்வுகளையும் தலைமுடியிலே தொட்டு தொட்டு அது உணவு வகையிலும் கொடுப்பார்கள். இப்படி உணவு பூர்வமாகவும் இப்படி அரசியனுடைய கருவிலே வளரக்கூடிய அந்த குழந்தை மிக மிக வலு கொண்டவர்களாக கருவிலேயே எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்றெல்லாம் அது பல நிலைகளை அது போதிக்கப்பட்டு நாட்டை எப்படி ஆட்சி புரிய வேண்டும், எதிரிகளை எப்படி வீழ்த்த வேண்டும் என்று அந்த வில்வித்தைகள் கொண்டு எப்படி வீழ்த்த வேண்டும் என்றெல்லாம் பல ஆயுத பயிற்சிகள் முதற்கொண்டு அவர்கள் இந்த உணர்ச்சிகளை ஊட்டித்தான் குழந்தையை உருவாக்குவார்கள். ஆக இந்த வலிமையின் உணர்வு கொண்டுதான் அந்த குழந்தை உருவாகி வெளிவருகின்றது. ஆக வரும்பொழுது அந்த எதிரியை வீழ்த்தக்கூடிய உணர்வின் வலுகொண்ட அந்த அணுக்களாக விளைந்துதான் அந்த குழந்தை வெளிவருகின்றது. எனவே இதைத்தான் சத்திரிய தர்மம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மற்றவர்களை வீழ்த்திவிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆக மற்றவர்களை வீழ்த்திவிட்டால் தான் மிக மிக வலிமை பெற்ற பேரரசன் சாம்ராஜ்யம் என்று இப்படித்தான் கொண்டு வந்தார்கள். ஆக தன்னை காத்துக் கொள்வதற்காக மற்றவர்களை போரிலே வெல்வது இது வீரம் என்றுதான் காட்டினார்களே தவிர அது தவறு என்றோ மற்ற மக்களை அழிப்பது தவறு என்றோ எங்கேயும் அது காட்டப்படவில்லை. ஏனென்றால் இதே அடிப்படையில் தான் தீமை என்று வந்துவிட்டால், நம் உடலுக்குள் நோய் என்று வந்துவிட்டால் நாம் என்ன செய்கின்றோம்? அது தீமை என்று வந்தால் அந்த நல்ல குணங்களை காக்க வேண்டும் என்றால் அதை வீழ்த்த வேண்டும் என்று வருகின்றது. அல்லது நோய் என்ற நிலையில் உடலில் வந்துவிட்டால் அந்த நோய்க்குண்டான அணுக்களை அதை மருந்தோ மற்ற பொருள்களையோ இணைத்து அந்த நோயை நீக்க வேண்டும் என்றுதான் முயற்சி செய்கின்றோம். எனவே இத்தகைய உணவின் தன்மையை இயக்குவது யார்? அந்த சக்தி எது என்றால் அதான் 10வது நிலை அடையக்கூடிய தசரத சக்கரவர்த்தி உயிர்தான். ஒரு கசப்பான உணவாக சந்தர்ப்பத்திலே அது வந்துவிட்டால் என்ன செய்கின்றோம்? சகித்து கொண்டு சரி எப்படியும் அதை சாப்பிட வேண்டும் என்று சாப்பிடுகின்றோம். உடலிலே வேதனை, நோய் இதெல்லாம் வந்தாலும் கூட அது வந்த பின் மருத்துவரிடம் சென்றால் ஒரு ஊசியை குத்துகின்றார், அல்லது உடலை கிழித்து அல்லது அந்த இடத்தை ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்றால் அதற்குண்டான பல இம்சைகளையும் பொறுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். எல்லாம் போக கசப்பான மருந்தை அவர்கள் கொடுத்தாலும் கூட எப்படியோ அதை சாப்பிட்டு நோயை போக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றோம். ஆக இது எல்லாம் நாம் விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் விரும்பாத பொருளாக இருந்தாலும் அதாவது நடக்கக்கூடாத நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன் உடலில் வரக்கூடிய நோயை நீக்குவதற்கு இதை சகித்துக் கொண்டு ஏற்றுக்கொள்கின்றோம்.
கட்டாயப்படுத்தி ஏற்றுக்கொள்கின்றார். இதைத்தான் அந்த கர்ப்பிணிக்கு வால்மீகி ஓதுவதாக இங்கே காட்டுகின்றார். அதாவது ஒரு உள்பொருளை, இந்த வாழ்க்கையில் நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள், எண்ணங்கள், குணங்கள் நம்மை அறியாது வேறு வழிக்கு அது இயக்கி நம்மை தவறு செய்யக்கூடிய நிலைகளுக்கோ அல்லது தவறான நிலைகளுக்கோ அது அழைத்து செல்லுகிறது என்றால் அதில் மனம் நொந்து மனம் வேதனைப்பட்டு அதன் வழி ஆத்திரமோ கோபமோ பட்டு நல்லதை காக்கக்கூடிய நிலைகள் இழந்து நல்லதை உருவாக்க முடியாதபடி தீமையின் நிலைகளுக்கு அது உருவாக்கி விடுகின்றோம். அப்படி உருவாக்க விடக்கூடாது என்பதற்குத்தான் இங்கே சீதா கர்ப்பமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டு அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தன்னுடைய சந்தர்ப்பம் வாழ்க்கையில் இக்கட்டான நிலை வரப்படும் பொழுது அத்தகைய அணுவின் கருவாக அது குழந்தையாக உருவாக விடக்கூடாது என்பதற்குத்தான் வான்மீகி இங்கே இடைமறித்து மக்களுடைய உணர்ச்சியால் ராமனுக்குள் அந்த உணர்வுகள் உந்தப்பட்டு சீதாவின் மனத்தை புண்படச் செய்த அந்த நிலைகளை, அந்த புண்பட்ட நிலைகள் கொண்ட கரு அத்தகைய குழந்தை அத்தகைய அணுக்கள் உடலிலே உருவாகி விடக்கூடாது. அப்படி உருவாக விட அதை செய்ய அந்த நிலைகளை தடைப்படுத்தும் நிலையாகத்தான் வால்மீகி சீதாவை அழைத்து சீதாவுடைய மனதை மாற்றி அருள் உணர்வுகளை செவிவழி ஊட்டி பேருண்மைகளை சீதா கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஞானமாக ஊட்டுகின்றான் வால்மீகி என்று இது புராணம் காவியம் தெளிவாக காட்டுகின்றது. இதை புறத்திலே நினைத்தால் நமக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் அகத்திற்குள் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சந்தர்ப்பம் நல்ல நிலையில் வாழக்கூடிய நிலையில் எதிர்மறையான உணர்வு வந்தால் அத்தகைய உணர்வுகள் நமக்குள் அணுக்களாக விளைந்து நமக்குள் தீமை செய்யும் உணர்வாக அது விளைந்து நாம் போகும் நல்ல பாதையை திசை மாற்றி நம்மை தவறு செய்வோனாக அல்லது குற்றங்களில் சிக்கிக் கொள்வோராக அல்லது வேதனைப்படும் நிலைகளுக்கோ அல்லது உடலிலே கடுமையான நோய்களுக்கோ அல்லது தொழிலோ மற்ற சிக்கலான நிலையில் வரும் பொழுது இந்த வாழ்க்கை நிலையில் எப்படி அது சூன்யமாகிறது, அப்படி சூன்யமாகி விடக்கூடாது. அத்தகைய நிலையில் நமக்குள் உருவாக விடக்கூடாது என்பதற்குத்தான் இங்கே சீதா கர்ப்பம் என்று சுட்டிக்காட்டி அந்த கர்ப்பமான நிலையில் நல்லதைத்தான் உருவாக வேண்டும் எனதான் அந்த சந்தர்ப்பம் அது புண்படும் நிலை ஆகிவிட்டது. அந்த புண்பட்ட நிலைகள் கொண்டு தீமையின் விளைவுகளுக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகளை வால்மீகி சித்தரித்து காட்டி அந்த அடிப்படையிலேயே ஞானத்தை ஊட்டக்கூடிய சந்தர்ப்பமாக அதை மாற்றி அந்த ஞானத்தையே உடல் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு ஊட்டி லவா குசா என்று இயற்கையுடைய செயல்களை பற்றியும் ராமனுடைய செயலை பற்றியும் சீதாவுடைய செயலை பற்றியும் அவர் முழுமையுமே அறிந்த நிலைகளாக அந்த அறிவின் உணர்வுகள் ஊட்டப்பட்டு அதுதான் வளர்ந்த பின் அவர்கள் ராமனிடமே இந்த பாடலாக பாடிக்கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுதுதான் ராமனை கேட்டு எனக்கும் சீதாவுக்கும் மட்டும் தெரிந்த ரகசியங்கள் இந்த குழந்தைகளுக்கு எப்படி தெரிந்தது? அப்படி என்றால் இவர்கள் யார், இவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்றெல்லாம் வினாக்களை எழுப்பி உணர்ச்சி வசப்பட்டு அது தன்னுடைய குழந்தைகள் தான், சீதாவுக்கும் தனக்கும் பிறந்த குழந்தைதான் என்று உண்மைகளை உணர்ந்து தவறு செய்துவிட்டேனே என்பதை அங்கே வெளிப்படுத்துகின்றார். ஏனென்றால் சீதா ராமா எதன் உணர்வின் தன்மை எடுக்கின்றோமோ நம் வாயிலிருந்து சொல்லாக வந்தாலும் அதையும் சூரியனுடைய காந்த சக்தி தான் கவர்கின்றது. அதே உணர்வுகள் மீண்டும் நினைவுக்கு வந்து உயிரிலே மோதினால் அந்த செயல்களாகத்தான் நம்மை இயக்கும். ஆக சந்தர்ப்பம் பெரிதொரு உணர்வு நமக்குள் சுவாசித்த நிலைகள் நமக்குள்ளும் இயக்க சக்தியாக மாற்றி நாம் வெளிப்படுத்தி உணர்வு மீண்டும் நமக்கு நினைவு வந்து நம்ம எந்த வழிக்கெல்லாம் அழைத்துச் செல்வது. ஆக காவியத்திலே இதை வான்மீகி தெளிவாக உணர்த்தி இந்த சம்பவங்களை நிகழ்வுகளாக காட்டி இந்த மனித வாழ்க்கையில் இது போன்ற இன்னல்கள் வந்தால் அந்த இன்னல்களிலே சிக்கி இருளான நிலைகளுக்கு நாம் சென்று விடக்கூடாது. அந்த இருளால் விளையக்கூடிய தீமையான அணுக்கள் நம் உடலிலே உருவாகி விடக்கூடாது என்பதை உணர்த்தி உயிரோடு தொடர்புகொண்டு அந்த வானையினுடைய தத்துவத்தை உயிர் வழியாக இதை சுவாசித்து அந்த ஒளியான உணர்வுகளை நாம் லவா குசா என்று உருவாக்கி ஞானத்தின் வழித்தொடராக இந்த வாழ்க்கைக்கு பின் நாம் அடைய வேண்டிய எல்லையை மனிதன் கடைசி நிலையாக அவன் சென்றடைய வேண்டியது இருளான நிலைகள் அல்ல, ஒளியின் நிலைகள் தான் என்பதைத்தான் இந்த இடத்தில் ரத்தன சுருக்கமாக வான்மீகியால் காட்டப்பட்ட பேருண்மை ஞானகுரு அவர்கள் நமக்கு தெல்ல தெளிவாக இதில் மறைந்துள்ள உண்மையை எடுத்துக்காட்டி நாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சிக்கல் வருகின்றது, எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் வருகின்றது, எப்பொழுதெல்லாம் கடுமையான துன்பங்கள் வருகின்றது, அந்த துன்பமான நிலைகள் நமக்குள் உடலுக்குள் அணுக்களாக உருவாகி இந்த உடலை நல்ல நிலைகளிலிருந்து தீமை நிலைகளுக்கு கொண்டு சென்று விடக்கூடாது. அந்த நேரத்தில் அருள் உணர்வுகள் தான் நமக்குள் உருவாக வேண்டும். அந்த ஒளியான அணுக்கள் தான் நமக்குள் நம் எண்ணத்தால் எண்ணி எடுத்து உருவாக்கப்பட வேண்டும் என்று இங்கே சீதாவிற்கு வால்மீகி போதித்ததாகவும் சீதா தேவி அதை வளர்த்ததாகவும் அந்த ஞான குழந்தைகளாக உருப்பெற்றதாகவும் ராமாயண காவியத்தில் நமக்கு மனிதர்கள் தெளிந்து வாழ தெரிந்து வாழ இக்கட்டான நிலைகள் வரும் பொழுது மனிதன் நல்வழியில் திருந்தி வாழ நல்வழியிலே சென்று வாழ நல்லதை காக்கக்கூடிய சக்தியாக செயல்பட வேண்டும் என்று வான்மீகியால் கொடுக்கப்பட்ட இந்த பேருண்மையை ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்தில் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.